விநாயகர் சிலைகளை கரைக்க கட்டணங்கள் வசூலிக்காதது ஏன் என சென்னை மாநகராட்சிக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது. கட்டணங்கள் வசூலித்ததால் அந்த நிதியை கொண்டு சிலை கரைப்பிற்கு பிறகு தூய்மை பணிகளை மேற்கொள்ளலாம் என்றும் குறிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்கள் வழங்குவதற்காக செய்தியாளர் ஆனந்த்குமார் இணைப்பில் உள்ளார். வணக்கம் ஆனந்த்குமார், இதுகுறித்து விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். விநாயகர் சிலைகளை கரைக்க கட்டணம் வசூலிக்காதது ஏன் என சென்னை மாநகராட்சிக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதியில் கரைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளில் கழிவுகள் அகற்றப்படாதது குறித்து வழக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது வழக்கை விசாரித்த தீர்ப்பாயத்தின் நீதித்துறை உறுப்பினர் நீதிபதி புஷ்பா சத்யநாராயணன் மற்றும் நிர்வாகத்துவ உறுப்பினர் பிரகாஷ் சங்காவா ஆகியோர் அடங்கிய அமர்வு பட்டினப்பாக்கம் கடற்கரையில் குவிந்துள்ள கழிவுகளை அப்புறப்படுத்த சென்னை மாநகராட்சி தவறிவிட்டதாக அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத பொருட்களை கொண்டு சிலைகள் தயாரிக்கப்பட்டதா என்பதை உறுதி செய்யாமல் அவற்றை கரைப்பதற்கு அனுமதிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட தீர்ப்பாயம் பாதுகாப்பான ஆபத்து இல்லாத பொருட்களை மூலமாக தயாரிக்கப்பட்ட சிலைகளை மட்டுமே கரைக்க அனுமதிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. மேலும் நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைக்க கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும் எனவும் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை சுட்டிக்காட்டிய தீர்ப்பாயம் சிலைகளை கரைப்பதற்கு ஏன் கட்டணம் வசூலிக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பியது. கட்டணங்களை வசூலித்தால் அந்த நிதியை கொண்டு சிலை கரைப்பதற்கு பிறகு தூய்மை பணிகளை மேற்கொள்ளலாம் எனவும் சென்னை மாநகராட்சிக்கு தீர்ப்பாயம் யோசனை தெரிவித்திருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்குமார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.